எடப்பாடியின் தலையில் விழுந்த குண்டு, சற்று முன் பரபரப்பு. ஓபிஎஸ் சசிகலாவுக்கு கட்சியில இடமில்லை, மீண்டும் மீண்டும் அதையே கேட்காதீர்கள், அரைத்த மாவையே அரைக்காதீர்கள், இத்துடன் 50 முறை சொல்லிவிட்டேன் என்று நேற்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் காட்டமா சொல்லியிருந்தார். இந்நிலையில தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசியிருக்கார். சீட் எண்ணிக்கை, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் நிலையில் ஓபிஎஸ் விஷயமும் இன்றைய தினம் பேசப்படுமா என்ற ஆர்வம் எகிரியிருக்கு. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் மிக முக்கியமான அரசியல் நிகழ்வா பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் கூட்டணி உறுதி செய்திருந்தாலும் தற்போது நடக்கும் சந்திப்புகள் மற்றும் ஆலோசனைகள் கூட்டணியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வெளிப்படுத்துகின்றது. திமுகவோட பிரதான எதிர்க்கட்சியா இருப்பதால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிக்காக திட்டமிட்டிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா புதுக்கோட்டை வந்தபோது எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்திக்கவில்லை. ஆனால் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி 2 முறை அமித்ஷாவை சந்தித்து தேர்தல் தொகுதிகள் மற்றும் பங்கீடு குறித்து ஆலோசனை செய்தார். குறிப்பாக பாஜகவுக்கான 50க்கும் மேற்பட்ட தொகுதிகள் பட்டியலாக வழங்கப்பட்டதாகவும் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் வற்புறுத்தலும் நடைபெற்றதாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா மீண்டும் அதிமுக கூட்டணியில் சேர முடியாது என திட்டவட்டமாக சொல்லிட்டாராம். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டது. இந்த கூட்டணியில் அன்புமணி தரப்பிலான பாமக நேற்று முன்தினம் இணைந்தது. இதன் மூலம் கூட்டணி மேலும் வலுப்பெற்றது. எதிர்கால தேர்தலில் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கு. பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்து பேசினார் எடப்பாடி. அப்போது தமிழக அரசியல் நிலவரம் மற்றும் கூட்டணி குறித்த ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு டெல்லி ஏர்போர்ட் வந்த எடப்பாடி பழனிசாமியிடம் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுக கூட்டணியில் சேர்க்க போறீங்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அவர் என்ன சொன்னார்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சில கட்சிகள் சேரும், அதில் வெளிப்படையாக இப்போது சொல்ல முடியாது, சேரும்போது உங்களை அழைத்து அறிவிப்போம், ஆனால் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் சேர வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கார். இதன் மூலம் டிடிவி தினகரனுக்கு அதிமுக கூட்டணியில் சேர வாய்ப்பு இருப்பதா தெரிகிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் சேர முடியாது என்பதை எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமான முறையில் தெரிவித்தார். அதாவது டிடிவி தினகரனுக்கு நேரடி மறுப்பு சொல்லப்படவில்லை. தற்போதைய நிலையில் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இறங்கி வந்து அவர்களது நிலை தெளிவாக அமைஞ்சிருக்கு. இதனிடையே நேற்று இரவு டெல்லியில் இருந்து வந்து அழைப்பின் பேரில் கிளம்பிச் சென்றார் டிடிவி. அப்போது அமித்ஷாவை நேற்றிரவு சந்தித்து பேசியதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக இடம்பெற அமித்ஷா உறுதி தந்ததாகவும் தெரிகிறது.